லாஸ்ட் பதிவில் என்ன பார்த்தோம்? எடுத்துக்காட்டு 1.2 பார்த்தோம். இப்போ பயிற்சி 1.1ல் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை நம்ம பட்டியல் முறையில் எழுதணும். லாஸ்ட் டைம் பார்த்த அதே எக்ஸாம்பிள் மாதிரியே அப்படியே போட வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நாம் எப்படி பட்டியல் முறையில் எழுதணும் அப்படின்னா, let ஏ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ கணத்தை ஓப்பன் பண்ணி இதில் பார்த்தோன்னா பட்டியல் முறை அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கணத்துக்குள்ளே ஒரு உறுப்பு ஒரு தடவை மட்டும்தான் வரணும், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு I எழுதியாச்சா, அடுத்து என் அப்படின்ற உறுப்பு எழுதியாச்சா, அடுத்து டி எழுதியாச்சு, அதுக்கப்புறம் ஐ ஏற்கனவே இருக்குது, ஸோ எழுதக்கூடாது, அதுக்கப்புறம் ஏ, இவ்வளோதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர் இதுதான். அடுத்து பேரலலோகிராம். ஸோ இந்த பேரலலோகிராம் பட்டியல்